ஹலோ மக்களே வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு மாபெரும் கண்டனமான ஒரு விஷயங்க. நான் வந்து தமிழக அரசு வந்து விளையாட்டுத்துறையில் பெரிய சாதனைகளாக புரிஞ்சிட்டு வராங்க. உங்களுக்கே தெரியும், மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து, அதாவது ஒரு எல்லா கடகுடியிலேருந்து கூட மாணவர்கள் போய் இன்றைக்கி விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறாங்கன்னா அதுக்கு தமிழக அரசு வந்து முன் உதாரணமாக இருந்து எல்லா உதவிகளையும் செய்கிறாங்க. ஏன்னா அவங்களால போக முடியலன்னா கூட முழு செலவையும் அரசே ஏற்று எல்லா பல நாடுகளுக்கு பல மாநிலங்களுக்கு அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நேற்று நடந்த சம்பவம் மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம தமிழ்நாட்டில இருந்து அன்னை தெரசா பல்கலைக்கழகத்திலேருந்து மாணவிகள் வந்து கபடி போட்டிக்கு போயிருக்காங்க. ஸோ கபடி போட்டியில் அந்த கல்லூரி மாணவர்கள் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவி வந்து ரைடு போயிருக்காங்க. ரைடு போயிருந்த போது ஒரு கிக்கு, அதாவது கபடியில் ஒரு ஸ்டைல் ஆஃப் கிக் இருக்கும்ல, அதை ஆப்போசிட் பொண்ணை வந்து அந்த கிக் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு அந்த கிக் பண்ண அடுத்த செகண்டே நம்ம பொண்ணை தாக்கியிருக்காங்க. ஸோ தாக்குனோடனே இவங்க எப்படி அடிக்கலாம்னு சொல்லி இவங்க கேட்க அப்படியே கலவரமாகி பயங்கர பெரிய பிரச்சனையாகி நம்ம பிள்ளைங்களெல்லாம் பயங்கரமாக அடித்து நிறைய அடிபட்டுருச்சு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பிள்ளைங்கள் கூட போனால் கோச்சை கூட்டிகிட்டு போய் ரூமில் வச்சு அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அவல நிலை, ஒரு அதாவது ஒரு சக மாநிலம் பஞ்சாப் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு மாநிலம், தமிழ்நாடு ஒரு மாநிலம். ஸோ ஒரு நமக்குள்ளேயே ஒரு பிரச்சனை, ஏன் அவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன்னா, லாஸ்ட்டாக பாய்ஸ் கபடி போயிருந்த போது இதே மாதிரி நடந்துச்சு. என்னன்னா, ஒரு கபடி மேட்ச்சை ஒரு விளையாட்டு விளையாட்டு வீராங்கனைகளுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் எப்படி ஒரு பேருக்காக ஒரு யூனிவர்சிட்டியில் நடத்துறதுக்கு அவங்க எப்படி இந்த மாதிரி எந்த பாதுகாப்பு ஏற்பாடும் பண்ணாமல் நடத்தலாம்னு எனக்கு தெரியல. ஸோ உடனடியாக வந்து தமிழக அரசு அதிகாரிகளும் தமிழ்நாடு அதாவது டெப்டி சிஎம் அவங்களுமே நிறைய உதவிகள் பண்ணி அவங்க எல்லாரையுமே பத்திரமா வந்து டெல்லி அரசு இதில் வந்து தங்க வச்சுட்டாங்க. ஸோ அவங்க இன்னைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை வந்து மத்திய அரசு எடுக்கணும். இந்த மாதிரி இனிவரும் காலங்களில் நடக்காமல் இருக்கணும்னு என்னோட வேண்டுகோள் கூட. ஸோ அந்த கோச் வந்து கபடி கோச் வந்து கலையரசி வந்து புதிய தலைமுறை சேனலுக்கு வந்து ஒரு வாய்ஸில் வாய்ஸ் காலிங் பண்ணது நான் அந்த ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது எனக்கு என்னன்னு தெரில. ஏன்னா விளையாட்டு வீரர்களை உருவாக்கிக்கிட்டு ஒரு மாபெரும் ஒரு மாநிலமாக உருவாக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வெளியில் போகும்போது நமக்கு ஒரு அவலநிலை ஏறும்போது, ஆனால் நமக்கு தமிழக அரசு கூட இருக்குது, இருந்தாலும் அங்கே வந்து செக்யூரிட்டி தரலைன்னா இங்கேருந்தே நம்ம செக்யூரிட்டியை ஏற்பாடு பண்ணி போகணுங்கிற ஒரு சூழலை உருவாக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
டோர்னமெண்ட்ல நம்ம மதர் தெரசா விமென்ஸ் யூனிவர்சிட்டியை சேர்ந்த பொண்ணு ஒரு பொண்ணு ரைடு போயிருக்கும் போது ஒரு பேக் கிக்குங்க சார், அது கபடியில ஒரு ஸ்கில்லு. அந்த பேக் கிக் பண்ணும்போது ஆப்போனண்ட்ல லோக்கல்ல தர்பாங்கா யூனிவர்சிட்டியை சேர்ந்த பொண்ணு இவ பேக் கிக் பண்ண உடனே அவ அடிச்சிட்டா. உடனே இந்த பொண்ணை பதிலுக்கு நம்ம பொண்ணு அவளை அடிச்சாங்க. அடிச்ச உடனே அந்த டீம்ல இருந்த ஏழு எட்டு பேர் எல்லாமே ஒன்னா சேர்ந்து நம்மளுடைய பொண்ணு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்க ஆரம்பிச்ச உடனே நானு, நம்ம கோச் பாண்டியராஜன் இருந்தாரு, team members plus Periyar university, Alagappa university பிள்ளைங்க பிளஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் நிறைய லோக்கல் டீமுக்கு, அவங்க எல்லாரும் உள்ள வரும்போது அஞ்சு நிமிஷம் ஒரு பெரிய சண்டை, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இது முடிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பர்சனலா நம்ம டீம் பாண்டியராஜனை மட்டும் சட்டையை பிடிச்சு நாலு பேர் இழுத்துட்டு போய் ரூம்குள்ள வச்சு ரெண்டு பேர் பின்னாடி பிடிச்சிட்டு அவரை அடிச்சு அதுக்கப்புறம் சார் அவரு வெளியில நான் ரொம்ப எல்லாரும் வெளியில இருந்து கதவை தட்டி பிரச்சனை பண்ண உடனே வெளியில விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவரை தனியா கூட்டிட்டு வந்து பிளேயர்ஸ் எல்லாத்தையும் கூல் டவுன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் இந்த விஷயத்தை சரி அதுக்கப்புறம் வெயிட் பண்ணும்போது லோக்கல் போலீஸ்ல இருந்து வந்து பாண்டியராஜனை கோச்சை போலீஸ் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் உடனே எங்களுடைய விசிக்கு அப்புறம் எல்லாருக்கும் தகவல் கொண்டு போனோம்னு அவங்க அடுத்தடுத்து நம்ம கவர்மெண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு கால் பண்ணியிருப்பாங்க. பிளஸ் நம்ம டெபுட்டி சிஎம் கால் பண்ணி பேசினாங்க. கால் பண்ணி பேசி உடனே உடனே என்ன தகவல் வேணும் நாங்கள் லோக்கல் போலீஸ் கிட்டையும் பேசி இப்போ உடனே வெஹிக்கிளும் எங்களுக்கு அனுப்பிட்டாங்க சார். பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப சேஃப்டியா இருக்காங்க. இப்போ இங்க இருந்து நாங்க டெல்லிக்கு கிளம்புறோம். டெல்லியில தமிழ்நாடு ஹவுஸ்ல அகாமடேஷன் கொடுத்துருக்காங்க. அங்க இருந்து நாங்க சேஃப்டியா தமிழ்நாடு வந்துருவோம் சார். இப்போ எல்லாருமே நல்லா இருக்கோம், நோ ப்ராப்ளம். சவுத் இந்தியன்ல இருந்து வர டீம்ஸ் வந்து வின் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் முக்கியமான காரணம். அதனுடைய வெளிப்பாடு தான் ஒன் சைடு அஃபிஷியேட்டிங், அந்த தாக்குதல் எல்லாமே. கூட்டிட்டு போய் இங்க என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டாங்க சார். அது ஒரு இஷ்யூ. அந்த பொண்ணு பர்டிகுலரா இவங்க மேல ஒரு கேஸ் கொடுத்த மாதிரி அவங்க கிரியேட் பண்ணதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் நம்ம கவர்மெண்ட்ல இருந்து கிடைச்ச சப்போர்ட்னால இங்க லோக்கல்ல உள்ள டிஎஸ்பி எல்லாருக்கிட்டையுமே பேசி, கலெக்டர் கிட்ட பேசி எல்லாருமே ஓகே பண்ணி இப்போ எல்லாமே சார்ட் அவுட் பண்ணியாச்சு. இன்னைக்கு லேட் நைட் ரீச் ஆவாங்க சார். தமிழ்நாடு ஹவுஸ்ல எங்களை சேஃப்டியா அகாமடேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு ஃபர்தரா சொல்லுவாங்க சார். இப்போதைக்கு சேஃப்டியா நாங்க டெல்லி ரீச் ஆகிறோம் சார். ஓரளவு நாலு பேருக்கு காயம் சார், ரத்த காயம், கழுத்துல ஒரு பொண்ணுக்கு அடி. ஓரளவு இப்போ எல்லாருமே பரவாயில்லைங்க சார்.